அவனும் நானும் அத்தியாயம்-09. அன்று இரு விளம்பரங்களையும் முடித்துவிட்டு தாமதமாகவே வீட்டை நோக்கி பயணித்துக் கொண்டிருந்தனர் ஆனந்தும் கீர்த்தனாவும். காரில் மெல்லிசையாய் பாடல்கள் ஒலித்து கொண்டிருக்க அவர்கள் இருவரையும் வார்த்தைகள் தள்ளி நின்று வேடிக்கை பார்த்து கொண்டு வந்தன. ஒரு கட்டத்தில் அந்த அமைதியை கலைத்து பேச்சை தொடங்கி வைத்தாள் கீர்த்தனா. அண்ணா நேற்று என்னோட கல்யாணத்தை பற்றி கதைச்சான் என்று சொல்லியவாறே அவள் ஆனந்தை திரும்பி பார்க்கவும் அவனும் அதே நேரத்தில் யோசனை படிந்த முகத்தோடு அவளை நோக்கினான். அதுக்கு நீ என்ன சொன்னாய்? ஏன் நான் என்ன பதில் சொல்லியிருப்பேன்னு உனக்கு தெரியாதா என்று ஆதங்கமாய் கேட்டவளை ஒருவித அழுத்தத்தோடு நோக்கியவன், சரி அவன் என்ன சொன்னான்? நான் கல்யாணம் பண்ணிக்கலைனா தானும் இப்படியே இருந்துடுறேன்னு உறுதியாய் சொல்லிட்டான். நான் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன் ஆனந்த். ஆனால் அவன் அவனோட முடிவை மாத்திக்க தயாராகவே இல்லை. எனக்கு இப்போ என்ன பண்ணுறதுன்னே தெரியலை. ஒரே குழப்பமாய் இருக்கு. அவன் மட்டும்தான் அவனோட முடிவில் பிடிவாதமாய் இருக்கானா என்றவனின் வார்த்தைகள் மட்டுமில்லாது அவனது பார்வையும் அவளை தொலைத்தது. அவனது கேள்வியில் சிறிது நேரத்திற்கு வாயடைத்து போயிருந்தவள் பெருமூச்சொன்றை வெளியேற்றிவிட்டு மீண்டும் தொடர்ந்தாள். என் வாழ்க்கையில் என்ன நடந்ததுன்னு உனக்கு நல்லாவே தெரியும் ஆனந்த். எல்லாம் தெரிஞ்சும் நீயும் ஏன் இப்படியே பேசி வைக்கிற என்றவளின் குரல் முழுவதுமாகவே கலங்கி போயிருந்தது. அவளது வலி அவனுக்கு புரியாமல் இல்லை. ஆனாலும் அவளது மனதை மாற்றுவதற்கு இதை விடுத்தால் வேறொரு சந்தர்ப்பம் அமையாதென்ற காரணத்தினால் இறுக்கத்தை கொஞ்சமும் தளர்த்தி கொள்ளாமலே தொடர்ந்தான் அவனும். நம்மளோட அன்பையும் காதலையும் புரிஞ்சு கொள்ளாதவங்களுக்காக நம்மளோட வாழ்க்கையை நாமளே அழிச்சுக்கிறது என்கிறது முட்டாள்தனமானது. அதைத்தான் இப்போ நீயும் பண்ணிட்டுருக்க. இது கூட ஒரு விதத்தில் தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு சமமானது தான். இந்த 5 வருடத்தில் உன்னோட வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் நடந்திருக்கு. ஆனால் உன்னோட மனசு மட்டும் அப்படியே அவனோட நினைவுகளை சுமந்துக்கிட்டு தான் இருக்கு என்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். நானும் இந்த 5 வருஷத்தில் உன்னையும் உன்னோட மனசையும் மாற்ற என்னவெல்லாமோ பண்ணி பார்த்துட்டேன். ஆனால் என்னால் எதையுமே மாற்ற முடியலை. ஏன்னா நீ அவனையும் அவனோட நினைவுகளையும் மறக்க தயாராகவே இல்லை. ஆரம்பத்தில் உன்னோட திருமணம் தொடர்பாய் அஸ்வின் பேசினப்போ உனக்கு ஆதரவாய் நான் இருந்தேன்னா அதுக்கு ஒரே ஒரு காரணம், நீ எல்லாத்தையும் மறந்து பழைய கீர்த்தனாவாய் ஒரு நாள் மாறுவாய் என்ற நம்பிக்கையில்தான். ஆனால் இந்த வினாடி வரைக்கும் 5 வருஷத்துக்கு முன்னால் தொலைந்து போன என்னோட கீர்த்துவை என்னால் கண்டுபிடிக்கவே முடியலை. இன்னும் எத்தனை நாளைக்கு தான் உன்னையும் உன் காதலையும் மதிக்காமல் தூக்கி எறிஞ்சிட்டு போனவனுக்காக தினம் தினம் கண்ணீர் விட்டுட்டே இருக்க போற? உனக்கென்றும் ஓர் வாழ்க்கை இருக்கு என்றதை மறந்துடாத.
அவளிடம் இத்தனை வருடங்களாய் கேட்க முடியாமல் போன கேள்விகள் அத்தனையையும் அன்று ஒட்டுமொத்தமாக கேட்டுக்கொண்டிருந்தான் அவன். ஆனால் அவனது அனைத்து கேள்விகளுக்குமே அவளிடத்தில் இருந்து கிடைத்த பதில் மௌனம் மட்டுமே. அவன் கேட்ட கேள்விகளில் அவளின் மனம் எந்தளவு தூரத்திற்கு காயப்பட்டிருக்கக்கூடும் என்பதை அவன் நன்கே அறிவான். ஆனால் இப்போதும் அவன் அமைதியாகவே இருந்துவிட்டால் வாழ்க்கை முழுவதற்கும் அவள் தனிமையின் அரவணைப்பிலேயே இருந்து விடுவாள் என்பதாலேயே முதற் தடவையாக அவளிடம் புன்னகைக்கு பதில் கோபத்தை காட்டிக் கொண்டிருந்தான். அவனின் அரவணைப்பையும் ஆறுதலையும் தான் அவள் இப்போது தேடுவாள் என்பது தெரிந்தும் அவன் அவளிடம் மிகுந்த அழுத்தத்தோடே பேசினான். நான் உன்கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன் கீர்த்து. இப்படி எதுவுமே பேசாமல் அமைதியாகவே இருந்தால் என்ன அர்த்தம்? அவன் கேட்டதுமே அவனை கூர்மையாக ஒரு பார்வை பார்த்தவள் விரக்தியாய் ஓர் புன்னகையை உதிர்த்து கொண்டாள். நீதான் என் மனசை இன்னைக்கு காயப்படுத்தியே ஆகணும் என்கிற முடிவோடு பேசிட்டு இருக்கியே, இதில் நான் பதில் சொல்லி மட்டும் என்ன ஆகப் போகுது? அவன் ஒருத்தன் ஏற்படுத்திட்டு போன வலியே இன்னும் என் மனசுல ஆறாத ரணமாயிருக்கு. இதில் இன்னொரு ஏமாற்றத்தையும் வலியையும் தாங்கிக்கிற சக்தி எனக்கில்லை. எல்லோரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க கீர்த்து. எல்லா விஷயத்துலையுமே தன்னம்பிக்கையோட பேசுகிற நீ ஏன் இந்த ஒரு விஷயத்துல மட்டும் எல்லாத்தையும் இழந்துட்ட மாதிரியே பேசிட்டு இருக்க? எல்லாத்தையுமே இழந்துட்டு தானே நிற்கிறேன். அன்னைக்கு அவன் என்னோட காதலையும் என்னையும் மட்டும் தோற்கடிச்சிட்டு போகல. என்னோட காதல் அத்தியாயம் மொத்தத்துக்குமே ஒரே அடியாய் முற்றுப்புள்ளியும் வச்சுட்டு தான் போனான். அன்னைக்கு அங்கே அந்த இடத்திலேயே என்னோட காதல் மொத்தமும் செத்து போச்சு ஆனந்த். இப்போ நான் கொஞ்சமாச்சும் உணர்வுகளோட உலாவிட்டு இருக்கேன்னா அதுக்கு காரணம் உன்னோட நட்பும் அண்ணனோட அன்பும் மட்டும்தான். கடைசி வரைக்கும் உனக்கு ஒரு நல்ல தோழியாவும் அண்ணனுக்கு தங்கையாவும் மட்டுமே இருந்துட்டு போயிடுறேன். உங்கள் இருவரையும் தவிர என் வாழ்க்கையில் இனி வேறு யாருக்குமே நான் இடம் கொடுக்கிறதா இல்லை. இதுக்கு மேலேயும் இதை பற்றி எதுவும் பேச வேண்டாம் ஆனந்த். அண்ணாவை நானே சமாளிச்சுக்கிறேன். இதில் உன்னோட சப்போர்ட் இருக்கும்னு நினச்சேன். பரவாயில்லை, நானே பார்த்துக்கிறேன் என்றவள் அதற்கு மேல் பேச எதுவும் இல்லை என்பது போல் பார்வையை வெளிப்புறமாய் திருப்பிக் கொண்டாள். அதற்கு மேல் அவனும் அவளின் கோபத்தையும் வேதனையையும் மிகைப்படுத்த விரும்பாததால் காரின் வேகத்தை அதிகரித்து வீட்டை நோக்கி விரைந்தான். காலையிலேயே ஸ்வேதாவிடமிருந்து அடுத்தடுத்து வந்திருந்த மெசேஜ்களிற்கு பதிலளித்தவாறே கீழிறங்கி வந்து கொண்டிருந்தான் அஸ்வின். குட் மார்னிங் அஸ்வின், என்ன இன்னைக்கும் பிஸிதானா? மார்னிங்டா. இதை நான் உன்னை பார்த்து கேட்கணும். நீங்கள் ரெண்டு பேரும் தான் 24 மணி நேரமும் பிஸியான ஆளாச்சே. என்னடா பண்ணுறது, சில நிறுவனங்களோட விளம்பரங்களை குறிப்பிட்ட தேதிக்குள் முடிக்கலைன்னா அப்புறம் கேஸ் ஆகிடும். அதான் இப்படி இரவு பகல் பார்க்காமல் ஓடிட்டே இருக்க வேண்டியிருக்கு.
அவர்கள் இருவரும் கதைத்து கொண்டிருக்கும் போதே வெளியே செல்வதற்காய் தயாராகி வந்தாள் கீர்த்தனா. என்னம்மா சண்டே அன்னைக்கும் காலையிலேயே கிளம்பிட்டாய்? இல்லைண்ணா, கொஞ்சம் வேலை இருக்கு, போயிட்டு உடனே வந்துடுறேன். சரிம்மா. ஆமா, நீ போகலையாடா? இன்னைக்கு அவள் மட்டும் போனாலே போதும், எனக்கு அங்கே வேலை இல்லை. இன்று எந்த வேலையும் இல்லை என்று அவனிற்கு தெரியும். அதேபோல் அவள் எதற்காக வெளியே செல்கிறாள் என்பதும் அவனிற்கு தெரியும் என்பதால் அஸ்வினின் முன்னால் எதையும் காட்டி கொடுக்காமலேயே பேசினான். ஓகேண்ணா, நான் கிளம்புறேன் என்றவாறு வெளியே செல்பவளையே யோசனையோடு தொடர்ந்தது அவ்விருவரின் விழிகளும். உன்கிட்ட ஏதாச்சும் சொன்னாலா ஆனந்த்? எதை பத்திடா? நான் எதை கேட்குறேன்னு உனக்கு தெரியாதா? நிச்சயம் அவள் உன்கிட்ட எல்லாமே சொல்லியிருப்பாள். ஆரம்பத்தில் அவள் கல்யாணமே வேண்டாம்னு சொன்னப்போ அப்பா அம்மா இறந்த துக்கத்தில் ஏதோ அப்படி சொல்கிறாள்னு தான் நான் அப்பா அவளை கட்டாயப்படுத்தலை. ஆனால் இப்போயும் அவள்கிட்ட இருந்து அதே பதில் வருதென்றால் அதுக்கு காரணம் வேறொன்றாகத்தான் இருக்கணும். அது என்னன்னு உனக்கு நிச்சயமாய் தெரிஞ்சிருக்கணும் ஆனந்த். அவள் தான் என்கிட்ட இருந்து சொல்லாமலேயே மறைச்சிட்டாள். நீயாச்சும் என்கிட்ட சொல்லேண்டா. தன் முன் கேள்வியாய் கேட்டுக்கொண்டிருப்பவனிடம் என்ன சொல்லி சமாளிப்பதென்று தெரியாது தவித்து கொண்டிருந்தான் ஆனந்த். ஆனந்த், நீயும் இப்படி அமைதியாய் இருந்தால் என்னடா அர்த்தம்? என்ன பிரச்சனைன்னு தெரிந்தால்தானே அடுத்து என்ன பண்றதுன்னு யோசிக்கலாம். இப்படி இரண்டு பேருமே என்னை ஒதுக்கி வச்சால் எப்படிடா? டே, ஏன்டா இப்படியெல்லாம் பேசுற? நீ நினைக்கிற மாதிரியெல்லாம் ஒன்றும் இல்லை. அங்கிளும் ஆன்ட்டியும் என்னைக்கு இறந்தாங்களோ அன்னைக்கே அவளோட மனசுல எந்த உறவுமே நிரந்தரமில்லை என்ற ஒரு எண்ணம் வந்துட்டுது. அதனால்தான் புது உறவை ஏத்துக்க பயப்படுறாள் என்று பாதி உண்மை பாதி பொய் என்று அப்போதைக்கு அஸ்வினை ஒரு வழியாக சமாளித்து கொண்டான் அவன். அவளை எப்படியாச்சும் கல்யாணத்துக்கு சம்மதிக்க வைக்க வேண்டியது என்னோட பொறுப்பு. நீ கவலையை விடு அஸ்வின். ஆனந்த் கூறியதில் ஓரளவிற்கு சமாதானமடைந்தவன், நீ சொன்னது போலவே அவளை திருமணத்திற்கு சம்மதிக்க வச்சுட்டா என்றால் எனக்கு அதுவே போதும்டா. யாம் இருக்க பயமேன், ஆனந்த் பார்த்துக்குவான் என்று அவன் அந்த சூழ்நிலையை இலகுவாக்கவும் இருவர் முகத்திலும் புன்னகை அரும்பியது.